வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உயர்ந்து நின்றாள். கதைக்குள்ள போலாமா? ஸ்வேதா, என்னம்மா ஆபீஸுக்கு போயிட்டியா? காலையில எப்போ ஆபீஸுக்கு போயிட்டு ஃபோன் போடுவ? இன்னைக்கு இன்னும் ஃபோன் வரலன்னு நான் பதறிட்டேன். என்னடா என்னாச்சு என்று சற்று பதட்டமாகவே கேட்டாள் தேவி. அம்மா, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கம்மா, அதுதான் ஃபோன் போட முடியல என்று மெல்லிய குரலில் கூறினாள் ஸ்வேதா. என்னடி என்னாச்சு, எந்த ஆஸ்பத்திரியில இருக்க என்று தேவி அலற, அம்மா அம்மா இருங்க ஒரு நிமிஷம், பதறாதீங்க. நான் இங்க தான் பக்கத்துல நம்ம கீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல தான் வந்திருக்கேன். லேப்ல இருக்கேன், கொஞ்சம் இருங்க, வெளியில வந்து பேசுறேன் என்று போனை கட் செய்த ஸ்வேதா அருகில் இருந்த நர்ஸிடம், சிஸ்டர் கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்று அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்தாள். இதற்குள் டாக்டர் கீதா அவள் வெளியே அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அவளிடம் வந்தாள். என்ன ஸ்வேதா இங்க உட்காந்துட்டு இருக்கிற? டெஸ்ட்டுக்கு பிளட்டு கொடுத்துட்டியா என்றாள். ஆ கொடுத்துட்டேன் கீதா, அம்மா ஃபோன் போட்டாங்க, நான் ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு சொன்னதும் பதறிட்டாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் இரு என்றாள். ஓகே ஓகே என்று லேசாக சிரித்துவிட்டு உள்ளே சென்றாள் கீதா. அவள் சென்றதும் சற்று நேரம் அமைதியாக போனையை பார்த்து கொண்டிருந்த ஸ்வேதா, அம்மாக்கு ஃபோன் போடலாமா வேண்டாமா? விஷயத்த சொன்னா அம்மா கண்டிப்பா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. சொல்லாம இருந்தா எனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சுன்னு பதறுவாங்க. என்ன பண்றது என்று தயங்கி கொண்டே போனை பார்க்க இதற்குள் தேவியிடமிருந்து போன் வந்தது. அட கடவுளே, அம்மாவே திரும்பவும் கூப்பிட்டாங்களே என்று மெதுவாக போனை எடுத்தாள். ஹலோ ஸ்வேதா, நீ எங்க இருக்கம்மா என்று பதட்டத்தோடு தேவி கேட்க அவளுக்கு மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. அம்மா என்னம்மா, எனக்கு ஒண்ணு இல்ல, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க, எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க? அம்மா எங்க இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு மூச்சு வாங்குது என்றாள். ஸ்வேதா திரும்பி பாரு, நான் இங்கதான் இருக்கேன் என்று தேவி கூறியதும் பதறிக்கொண்டு திரும்பி பார்த்தாள். கையில் போனை வைத்து பேசிக்கொண்டு தலைமுடியை கூட முடியாமல் வீட்டில் கட்டியிருந்த புடவையோடு அறக்க பறக்க ஓடி வந்து கொண்டிருந்த தனது தாயை பார்த்து கடகடவென எழுந்தவளிடம் ஓடினாள். அவள் தோள்களை பிடித்து கொண்டு மேலிருந்து கீழாக ஒரு முறை உற்று பார்த்த தேவி, என்னம்மா என்னாச்சு, உனக்கு ஒன்னும் ஆகலையே, எதுக்கு நீ ஆஸ்பத்திரிக்கு வந்த என்று கண்கள் கலங்க கேட்டாள். தனது தாயின் செயலை பார்த்து ஒரு புறம் சிரிப்பும் ஒரு புறம் மனதில் சங்கடமும் தோன்ற, அம்மா முதல்ல இப்படி வந்து உக்காருங்க என்று அவளை அங்கிருந்த பெஞ்சில் அமர வைத்துவிட்டு அருகில் அமர்ந்த ஸ்வேதா தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்த வாட்டர் பாட்டில் எடுத்து அவளிடம் கொடுத்தாள். முதல்ல தண்ணியை குடிங்க, எனக்கு ஒன்றும் ஆகலை. நான் ஆஃபீஸுக்கு போகும்போது ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட்டு, அவங்கள நான் தான் ஆம்புலன்ஸ் வர வச்சு இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன். அந்த பேஷண்ட்டுக்கு கையில் நல்ல அடி, பிளட்டு ரொம்ப லாஸ் ஆகி இருக்கு. அவங்களுக்கு ஏபி நெகட்டிவ் வேறையா, அது ஆஸ்பத்திரி இல்லை, அவங்களும் எங்கெங்கேயோ ட்ரை பண்ணுறாங்க, எங்கேயும் கிடைக்கல. உடனே எனக்கும் அதே பிளட் குரூப் தானே, அதுதான் நான் கொடுக்குறேன்னு கீதா கிட்ட சொன்னேன்.
அதுதான் டெஸ்ட்டுக்கு பிளட் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க ஃபோன் போடவே நான் வெளியில வந்து பேசுறேன்னு, அதுக்குள்ள நீங்களே பதறிட்டு ஓடி வந்துட்டீங்க என்றாள். அப்பாடா, நான் பயந்துட்டேன்டி என்று தண்ணீரை வேகமாக குடித்தாள். என்னம்மா, நான் தான் நல்லா தானே பேசினேன். சரி, எப்படி வந்தீங்க? நடந்தே வந்துட்டேன். என்னது, நடந்து வந்தீங்களா? இருக்காது, ஓடிதான் வந்திருக்கணும். இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க முடியாது. எதுக்குமா, பொறுமையா ஆட்டோல வந்திருக்கலாம் இல்ல? என்னம்மா இது கோலம்? ஆமா, பக்கத்து தெருவில் இருக்க ஆஸ்பத்திரி. அதுவும் இல்லாம நீ ஆஸ்பத்திரியில இருக்கிறன்னு சொன்னதும் எனக்கு அடுத்த நிமிஷம் ஒன்றும் தோணல, அதுதான் அப்படியே வந்துட்டேன். ஆமா, பிளட்டு கொடுக்க போறேன்னு சொல்றியே, பாத்துமா, நீ ஏன் சரியா சாப்பிடாம கொள்ளாம வீக்கா இருக்க, எதுக்குமா பிளட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு என்றாள். அம்மா பேசாம இருங்க, நான் வீக்கா இருக்கேனா? சும்மா ஏதாவது சொல்லாதீங்க. பிளட்டு கொடுக்கறதால ஒன்னும் ஆகிடாது என்று சிரித்தாள். ஆ சரிதான், ஆனாலும் என் குழந்தை உடம்பு தானே எனக்கு முக்கியம். அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்க பயப்படாதீங்க என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் ஸ்வேதா. சரி ஸ்வேதா, யாரு பேஷண்ட்டு? என்னாச்சு அவங்களுக்கு? அவங்க எங்க இருக்காங்க? நான் பார்க்கலாமா என்று எழுந்து கொண்டாள். அம்மா இப்படி உட்காருங்க, அவங்க ஐசியூல இருக்காங்க, இப்ப யாரும் அங்க போகக்கூடாது. நான் முதல்ல பிளட்டை கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்புறம் நாம போய் பார்க்கலாம் என்று அவள் கைகளை பிடித்து அவசரமாக இழுத்து தன் அருகில் அமர வைத்தாள். என்னடி, எதுக்கு இப்படி பிடிச்சி இழுக்கிற? நான் போய் வெளியில இருந்தே பார்த்துட்டு வரேனே. நம்ம கீதா தானே இருக்கா, அவ என்ன ஒன்னும் சொல்ல மாட்டா என்று கூறிக்கொண்டு மீண்டும் எழுந்தாள் தேவி. இதற்குள் அவளை பார்த்து சிரித்து கொண்டே, வாங்க ஆண்டி வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டு அங்கு வந்தாள் கீதா. வாமா கீதா, நான் இப்பதாம்மா வந்தேன். ஸ்வேதா போன்ல நான் ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு சொன்னதும் பதறிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். அப்புறம் இங்க வந்துதான் தெரிஞ்சுது இவ யாரையோ கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்கான்னு. ஆமா ஆண்டி, பாவம் அந்த லேடிக்கு கையில நல்ல அடி, பிளட்டு நிறைய லாஸ் ஆயிடுச்சு. ஏபி நெகட்டிவ் வேற, அது ரேரான பிளட் குரூப்பு, எங்கேயுமே கிடைக்கல. நல்ல வேளை நம்ம ஸ்வேதாக்கும் அதே குரூப் தான்றதால அவளே கொடுக்குறேன்னு சொல்லிட்டா. சரிம்மா, அதனால இவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று தயங்கினாள் தேவி. அதெல்லாம் ஒன்றாகாது ஆண்டி என்று சிரித்தாள் கீதா. சரிம்மா, ஆமா ஆக்சிடென்ட் ஆனது யாரோ பொம்பளைன்னு சொல்றியே, யாருமா அது? எந்த ஊரா? ஏதாவது விவரம் தெரியுமா? ஆமா ஆண்டி, நம்ம ஸ்வேதா வயசு தான் அவங்களுக்கும் இருக்கும். இங்கதான் தாம்பரத்துல இருக்காங்களாம். அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லியிருக்கோம், அவங்க வந்துடுவாங்க என்றாள். அடடா, அப்படியா? சரிம்மா, நான் போய் பார்க்கலாமா என்றாள். ஆ பாருங்க ஆண்டி, ஐசியூல தான் இருக்காங்க, வெளியில இருந்து பார்க்கலாம் பாருங்க என்றாள் கீதா. இதற்குள் ஸ்வேதா பரபரப்பாக, அம்மா எதுக்குமா, அதெல்லாம் வேண்டாம், நாம அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க, நான் பிளட் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்றாள். இருடி, நான் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறேன். பாவம், ஏதோ சின்ன பொண்ணு தான் போல இருக்கு என்று அவள் கைகளில் இருந்த தன் கைகள் எடுத்துக்கொண்டு விரைந்து அங்கு சென்றாள். ஐசுவின் உள்ளே அந்த பெண் கட்டிலில் படுத்து கொண்டிருக்க அவள் மயக்கத்தில் இருந்தாள். ஒரு கையில் ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருக்க ஆக்சிஜனை அவளுக்கு பொருத்த நர்ஸ் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். தேவி வெளியில் இருந்து அந்த கண்ணாடியில் எட்டி பார்க்க சற்று நேரத்தில் அவள் முகம் கோபத்தில் சிவந்தது. அவள் கைகள் வெளவெளுத்து போக அங்கிருந்து ஸ்வேதாவை திரும்பி கோபத்தோடு பார்த்து கொண்டு ஆவேசமாக அவள் அருகில் வந்தாள். யாருடி உள்ளே யாரு? இவளுக்கு தான் நீ ரத்தம் கொடுக்க போறியா? அறிவு கெட்டவளே என்று முறைத்தாள். அம்மா அம்மா பிளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் பதறாம கேளுங்க. பாவம்மா அந்த ராதா. ஆ போதும் நிறுத்து. மாதா செய்தது மக்களுக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா கறி செஞ்ச பாவம் இன்னைக்கு அவ பொண்ணு தலையில விடிஞ்சுது. நமக்கு எதுக்கு, வா போலாம் என்றவள் கைகளை பிடித்து தர தரவனை இழுத்துச் சென்றாள். கீதா ஒன்றும் புரியாமல் அவர்களை பார்த்து கொண்டு நின்றாள். தேவியின் இந்த கோபத்திற்கு என்ன காரணம்? உள்ளே ஆக்சிடென்ட் ஆகி படுத்துக் கொண்டிருக்கும் அந்த ராதா யார்? ஸ்வேதா அவளுக்கு பிளட் கொடுப்பதை ஏன் தனது தாயிடம் இருந்து மறைக்க நினைக்கிறாள்? இதற்கெல்லாம் நமக்கு விடை தெரிய வேண்டும் என்றால் நாம் 25 வருடங்கள் பின்னோக்கி செல்ல வேண்டும். கரூரின் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் தேவியின் கணவர் சந்திரனுக்கு அங்கிருக்கும் போஸ்ட் ஆபீஸில் போஸ்டிங் போட தனது புது மனைவியை அழைத்து கொண்டு அங்கு சென்றார். அந்த அழகிய சிறிய கிராமம் அவர்களுக்கு மிகவும் பிடித்து போக, அதைவிட அவர்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ரவி அம்பிகா தம்பதியரை அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இவர்களைப் போலவே அவர்களும் புதிதாக திருமணம் ஆனவர்கள். ரவி அங்கிருக்கும் கூட்டுறவு சொசைட்டியில் கிளர்க்காக பணியில் இருந்தார். இருவரும் வாடகை வீட்டிலேயே குடியிருந்தனர். ஒருவருக்கொருவர் ஆரம்பத்தில் நட்போடு பழக அந்த பழக்கம் போக போக அவர்களிடையே நல்ல நெருக்கத்தை ஏற்படுத்தியது. இருவர் வீட்டில் செய்யும் உணவுகளை தினமும் பரிமாறிக்கொள்வதும், பண்டிகை நாளில் ஒன்று போல் உடைகள் எடுப்பதும், எங்கு சென்றாலும் நால்வரும் ஒன்றாகவே செல்வதும் என மிகவும் ஒத்துமையாக இருந்தனர். அவர்கள் நட்பை பார்த்து அந்த ஊரில் அனைவரும் ஆச்சரியம் அடைந்து கொண்டிருந்த சமயத்தில் அவர்கள் குடும்பத்தில் மீண்டும் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. தேவியும் அம்பிகாவும் ஒரே மாதத்தில் கர்ப்பம் தரித்தனர். இருவரும் ஒரே டாக்டரிடம் செக்கப்பிற்கு செல்ல தேவிக்கு வளைகாப்பு நடந்த அதே மாதத்தில் அதே நாளில் அம்பிகாவிற்கும் வளைகாப்பு நடந்தது. இப்படி அவர்கள் மனது போல் அனைத்தும் ஒன்றாகவே நடந்து கொண்டிருக்க அதே போல் ஒரே நாளில் இருவரும் பெண் பிள்ளைகளையே பெற்றெடுத்தனர். தேவியும் சந்திரனும் தனது மகளுக்கு ஸ்வேதா என பெயரிட, அம்பிகாவும் ரவியும் தனது மகளுக்கு ராதா என பெயரிட்டனர். தங்களது பெற்றோர்களைப் போல் ஸ்வேதா ராதாவும் மிகவும் ஒற்றுமையாக வளர்ந்தார்கள். இருவரையும் அங்கிருக்கும் பள்ளியில் சேர்த்துவிட ஒரே வகுப்பில் ஒன்றாகவே படித்து வந்தனர். அம்மா அம்மா, இன்னைக்கு ரேங்க் கார்டு கொடுத்தாங்கம்மா, நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் என்று தேவியிடம் தனது ரேங்க் கார்டை நீட்டினாள் ஸ்வேதா.
வெரி குட் என் தங்கம் என்று தனது மகளுக்கு ஆசையாக திருஷ்டி கழித்த தேவி, ஆமா அப்ப நம்ம ராதா குட்டி என்ன ரேங்க் எடுத்தா என்றாள். அம்மா அவ பாவம்மா, ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகிட்டா. இன்னைக்கு அவங்க அம்மா அடிக்க போறாங்கன்னு பயந்து அழுதுகிட்டே இருந்தா என்றவள் கூறிக்கொண்டிருக்க தேவியின் முகம் பரிதாபத்தை காட்டியது. இதற்குள் பக்கத்து வீட்டிலிருந்து ராதா அலறும் சத்தம் கேட்க பதறிக்கொண்டு அங்கே ஓடினாள் தேவி. அவள் பின்னால் ஸ்வேதாவும் ஓட பழுக்க காய்ச்சிய கரண்டியை கையில் வைத்துக் கொண்டு ராதா காலில் சூடு போட சென்று கொண்டிருந்தாள் அம்பிகா. ஏய் என்ன அம்பிகா, என்ன பண்ற என்று ஓடி சென்று அவள் கையிலிருந்த கரண்டியை வாங்கி அங்கு தண்ணீர் இருந்த பக்கெட்டில் போட்டாள் தேவி. விடு தேவி, இந்த கழுதைக்கு இன்னைக்கு சூடு போட்டே தான் ஆக்கணும் என்று தனது மகளை முறைத்தாள் அம்பிகா. ராதா பயந்து நடுங்கிக் கொண்டு தேவியின் பின்னால் ஓட ஸ்வேதா அவள் நடுங்கிய கைகளை பிடித்து கொண்டாள். என்ன அம்பிகா, குழந்தைக்கு போய் சூடு போடுறேன்னு சொல்ற, என்ன இது? பாரு தேவி, இவ கூட தானே ஸ்வேதாவும் படிக்கிறா. ஆனா அவ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா. ஆனா இந்த தண்டம் ஃபெயில் ஆகி இருக்கு. சோத்த மட்டும் 3 வேளை நல்லா கொட்டிக்க தெரியுது இல்ல, அது போல படிக்க வேண்டாம். ஸ்வேதா போல பாவாடை வேணும், கிளிப்பு வேணும், பொட்டு வேணும்னு வாங்கி போட்டுக்க தெரியுது. ஆனா அவளை போல படிப்பு மட்டும் படிக்கிறது இல்ல. ஏய் என்ன இது, எல்லா குழந்தைங்களும் ஒண்ணு போல இருந்துடுவாங்களா? சில குழந்தைக்கு படிப்புல திறமை இருக்கும், சில பசங்களுக்கு வேற திறமை இருக்கும். இதுக்காக அவங்க எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்கன்னு முடிவெடுத்துட்டா எப்படி? பேசாம அவளை சமாதானம் செஞ்சு சாப்பாடு போடு. கொஞ்ச நேரம் வெளியில விளையாடட்டும், அப்புறமா ஸ்வேதா கூட சேர்ந்து படிக்கட்டும் என்றாள். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் தேவி, இந்த கழுதை வீட்லயே படிக்கட்டும், விளையாட்டு ஒண்ணு கேடா இதுக்கு என்றாள். ஏய் என்ன அம்பிகா, திரும்பவும் இப்படியே பேசுற? குழந்தைங்கள பக்குவமா தான் வழிக்கு கொண்டு வரணும். ஆ நீ சொல்லுவ தேவி, ஏன்னா உன் பொண்ணு நல்லா படிக்கிறா, ஆனா என் பொண்ணு ஃபெயில் ஆகி இருக்கா. என் வயிறு எரியறது உனக்கு எங்க தெரிய போகுது என்றாள். தேவிக்கு இன்றவள் பேச்சு ஆச்சரியத்தை அளித்தது. இத்தனை வருடங்கள் இல்லாத வித்தியாசம் என்ற அம்பிகாவின் பேச்சில் முதன்முறையாக அவளுக்கு தெரிந்தது. அவள் மௌனமாக ஸ்வேதாவை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். ஒரு வாரம் சென்றது. அன்று உள்ளே சமைத்துக் கொண்டிருந்த அம்பிகா வாசலில் தேவி தன்னை அழைப்பதை கேட்டு வெளியே சென்று எட்டி பார்த்தாள். திண்ணையில் புடவை வியாபாரி அமர்ந்திருக்க அவர் புதிதாக வந்த பட்டு புடவைகளை எடுத்து விரித்து காட்டிக் கொண்டிருந்தார். தேவி அவர் எதிரில் அமர்ந்து கொண்டு புடவைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அம்பிகா இங்க பாரு, புது டிசைன்ல பட்டு புடவை வந்திருக்கு. அடுத்த மாசம் தீபாவளி வருது இல்ல, அதுதான் எப்பவும் போல இவர்கிட்டயே புடவை எடுத்துக்கலான்னு வர சொல்லிட்டேன். இங்க பாரு, இந்த கலர் நல்லா இருக்கு இல்ல? இந்த பெரிய பார்டர் வச்ச புடவைய வாங்கி ராதாக்கும் ஸ்வேதாக்கும் பாவாடை தைச்சிடலாம், பாரு நல்லா இருக்கா என்று உற்சாகமாக கேட்டாள். ஆ நல்லதா இருக்கு தேவி என்று ஆவலாக அவள் கையில் இருந்த அந்த புடவையை வாங்கினாள் அம்பிகா.
அம்மா, இதுல பாவாடை தைச்சா நல்லாதான் இருக்கும். ஆனா இது டார்க் கலருமா. உங்க பாப்பா ஸ்வேதாக்கு வேணா இந்த கலரு எடுப்பா இருக்கும். ஆனா ராதா குட்டி கலரு கொஞ்சம் கம்மி இல்ல, நம்ம அம்பிகா அக்கா போல. அதனால அதுக்கு லைட் கலர் எடுத்துக்கோங்க என்றார் புடவை வியாபாரி. அப்படியா, அப்ப சரி, லைட் கலரே கொடுங்க ரெண்டு பேருக்குமே என்று தேவி கூறிக்கொண்டிருக்க அம்பிகாவின் முகம் மாறியது. அதெல்லாம் எதுக்கு தேவி, உன் பொண்ணு தான் நல்ல கலராச்சே, நீ அவளுக்கு டார்க் கலரே எடுத்துக்கோ. என் பொண்ணுக்கு ஏத்தா போல நாங்க வெளியிலேயே வாங்கிக்கிறோம், எங்களுக்கு வேண்டாம் என்று உள்ளே சென்றாள். அம்பிகாக்கா, என்னக்கா நீங்க என்கிட்ட எடுத்துக்கோங்க, எதுக்கு வெளியில எடுத்துக்கிட்டு என்று வியாபாரி பதற, பேசாம போயிடு, வேண்டான்னு சொல்றேன் இல்ல என்று உள்ளே சென்று பட்டண கதவை சாத்தினாள். வியாபாரி ஒன்றும் புரியாமல் தேவியை பார்க்க அவள் அமைதியாக இருந்தாள். பிள்ளைகள் வளர வளர அம்பிகாவின் செயல்கள் பேச்சுக்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருந்தது. ஸ்வேதா நன்றாக படிப்பதும் நல்ல நிறமாக அழகாக இருப்பதும் வீட்டில் தனது தாய்க்கு உதவிகள் செய்து கொண்டும் என பொறுப்பாக இருந்தாள். ஆனால் ராதா சற்று விளையாட்டுத்தனமாகவே இருந்து வந்தாள். படிப்பிலும் அவள் சுமாராகவே இருக்க ஊரில் பார்ப்பவர்கள் எல்லாம் ஸ்வேதாவோடு அவளை ஒப்பிட்டு ஏதோ ஒன்று கூறிக்கொண்டிருந்தனர். இதனால் அம்பிகாவின் மனதில் முதலில் சிறியதாக ஏற்பட்ட துவேஷம் போக போக விஸ்வரூபம் எடுத்து கொண்டிருந்தது. இதற்கேற்றாற்போல் ராதா 10th fail ஆகி போக ஸ்வேதா பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்று தேறினாள். இதுவே அம்பிகாவிற்கு எரிந்து கொண்டிருக்க அதில் எண்ணெய் ஊற்றுவது போல் வேறொரு நிகழ்ச்சி நடந்தது. ஊரில் இருக்கும் சந்திரனின் அண்ணன் அவர்கள் சொத்தில் வந்த பங்கை சந்திரனுக்கு கொடுக்க அந்த பணத்தில் சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பித்தனர் சந்திரனும் தேவியும். தங்களுடனேயே இத்தனை நாட்கள் வாடகை வீட்டில் இருந்து வந்தவர்கள் இப்பொழுது சொந்தமாக வீடு கட்டி கொண்டு போக போகிறார்கள் என்ற பொறாமையால் ஆத்திரம் அடைந்த அம்பிகா இதற்கு மேல் அங்கு இருப்பு கொள்ளாமல் தனது கணவரிடம் நச்சரித்து அந்த வீட்டை காலி செய்து கொண்டு பக்கத்து தெருவில் குடியேறினார். அவள் தேவியிடமும் பேசுவதை குறைத்து கொண்டாள். தனது மகளையும் ஸ்வேதாவிடம் பழகக்கூடாது என்று கண்டிஷன் போட வீட்டில் அம்பிகா செய்யும் அட்டகாசத்திற்கு பயந்து ரவியும் சந்திரனிடம் பேசுவதை நிறுத்தினார். தேவி இதனால் மிகவும் வருத்தமடைய சந்திரன் அவளுக்கு சமாதானம் செய்து கொண்டிருந்தார். ஸ்வேதா கரூர் டவுனில் இருக்கும் பள்ளியில் +1 சேர தினமும் 30 கிலோமீட்டர் பஸ்ஸில் சென்று வந்தாள். பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு 10 நிமிடம் நடந்துதான் அவர்கள் ஊரை அடைய முடியும். வழி முழுவதும் முட்கள் நிறைந்த கருவேல மரங்கள் வளர்ந்து ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்க அங்கு தனியாக நடக்க பயமாக இருப்பதால் தனது தோழியுடன் சேர்ந்து கொண்டு பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தாள் ஸ்வேதா. அன்று பள்ளிக்கு சென்று விட்டு அந்த ஒற்றையடி பாதையில் தனியாக வந்து கொண்டிருந்தாள். அவளது தோழி அன்று பள்ளிக்கு வரவில்லை. கடகடவென அவள் நடந்து வந்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் அவளை பின்னால் இருந்து யாரோ பிடித்திழுத்தனர். பதறிக்கொண்டு திரும்பிய ஸ்வேதா அங்கு ஒரு இளைஞன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து பயந்து போனாள்.
இவன் தினமும் அந்த டீ கடையில நின்னுக்கிட்டு நம்மள பார்த்துட்டு இருப்பானே, இவன் எதுக்கு இங்க வந்தான்? இவனோ இவன் மூஞ்சியும், இவனை பார்த்தாலே தெரியுது பொறுக்கின்னு. ஆமா, இவன் ஏன் என்ன புடிச்சு தள்ளுறான்? ஐயோ, கிட்ட வேற வரானே என்று பதறிக்கொண்டு சற்று பின்னால் நகர்ந்து கொண்டாள் ஸ்வேதா. ஏய் ஸ்வேதா, எதுக்கு என்ன பார்த்து பயப்படுற? தோ பாரு, நான் சொல்றது போல கேட்டா நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். நில்லு ஸ்வேதா, நில்லு என்றான். ஸ்வேதாவிற்கு மனது பதறியது. இவன் ஏதோ தப்பான எண்ணத்தோட தான் நம்ம கிட்ட வரான், நாம வேகமா இங்கிருந்து ஓடிட வேண்டியதுதான் என்று எண்ணிக்கொண்டு கடகடவென அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். ஏய் ஸ்வேதா, நில்லு, நில்லுடினா என்ற ஆத்திரத்தோடு அவள் பின்னால் ஓடிய அந்த இளைஞன் அவள் தோள்களை பிடித்து இழுக்க, இதற்குள் நிலை தடுமாறி போன ஸ்வேதா கீழே விழச் சென்றாள். இதற்குள் அவள் துப்பட்டாவை பிடித்து அவன் இழுக்க, அதில் போடப்பட்டிருந்த பின் பிய்த்து கொண்டு அவன் கையோடு வர அவளது சுடிதார் கிழிந்து விட்டது. இதற்குள் அவள் கீழே விழ மண்ணை வாரி அவன் முகத்தில் போட்டுவிட்டு அவன் கையிலிருந்த துப்பட்டாவை பிடுங்கி அதை தன்மேல் போர்த்தி கொண்டு அங்கிருந்து கடகடவென ஓடினாள். அவள் வீசிய மண் அவன் கண்களில் பட அதை அவசரமாக துடைத்து கொண்டு அவன் மீண்டும் அவள் பின்னால் ஓட ஆரம்பித்தான். இதற்குள் தூரத்தில், அங்க என்னப்பா சத்தம், யாருப்பா அங்க என்று ரவியின் குரல் கேட்டது. அந்த இளைஞன் கடகடவென பின்னால் ஓடிவிட துப்பட்டாவை போர்த்தி கொண்டு தலை தெறிக்க ஓடி வந்த ஸ்வேதாவை பிடித்து நிறுத்தினான் ரவி. அவனை பார்த்த ஸ்வேதாவிற்கு மூச்சு வந்தது. என்ன ஸ்வேதா, என்ன இது? ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர? ஆமா, கையெல்லாம் கீறி இருக்கு, யூனிஃபார்மும் கிழிஞ்சிருக்கு, என்ன ஆச்சு? முதல்ல உள்ள வா என்று அவர்கள் வீட்டின் உள்ளே அழைத்து சென்று அம்பிகாவை அழைத்து விஷயத்தை கூறினான். அவளுக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஸ்வேதாவை உள்ளே அழைத்து சென்று ராதாவின் சுடிதாரை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள். அதை மாற்றிக்கொண்டு வெளியே வந்த ஸ்வேதாவிற்கு சூடாக காப்பியை கொண்டு வந்து கொடுத்து குடிக்க செய்தாள். ஸ்வேதா நன்றாக பயந்து போனாள். அவள் கைகள் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்னம்மா கண்ணு, யார் அந்த பையன்? அவன் உன்னை எதுக்கு துரத்திக்கிட்டு வந்தான் என்றான் ரவி. தெரியல மாமா, தினமும் அவன் நாங்க பஸ் ஏறும் போதும் திரும்ப வரும்போதும் அந்த டீ கடையில உக்காந்துட்டு எங்களை பார்த்துட்டு இருப்பான். இதுக்காகத்தான் நான் நளினி கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவ வரல, அதனால சீக்கிரமா போயிடலான்னு வேகமா வந்துட்டு இருந்தேன். அப்ப அவன் பின்னாடி வந்து என்னை புடிச்சு இழுத்தான் என்று நடந்ததை கூறினாள். என்னம்மா நீ தனியா ஏன் இந்த பக்கம் வர? ஸ்கூலுக்கு போக அங்கதானே மாமா பஸ் ஏறணும் என்றாள் ஸ்வேதா அமைதியாக. வயசு பொண்ண உங்க அப்பன் எதுக்குதான் டவுன்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துல சேர்த்தானோ, பேசாம இந்த ஸ்கூல்லயே சேர்த்திருக்கலாம். புள்ள பாவம், தினமும் தனியா அவ்வளவு தூரம் போயிட்டு வருது என்றான் ரவி பதட்டமாக.
அதுக்கு என்னங்க பண்றது, பள்ளிக்கூடம் போக வேண்டாமா? நாம புள்ள புள்ள மக்கா இருந்தா பரவாயில்ல, வீட்டுல நிறுத்தி போட. இது நல்லா படிக்கிற புள்ள, அதுதான் அவங்க டவுன்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துல சேர்த்து இன்னும் நல்லா படிக்க வைக்கிறாங்க என்றாள் அம்பிகா. பேச்சு வேறு பக்கம் திசை திரும்பிக் கொண்டிருப்பதை அறிந்த ரவி, சரிடா கண்ணு, வா, நானே உன்னை வீட்டுல விட்டுடுறேன். அவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு சந்திரனிடமும் தேவியிடமும் நடந்ததை கூறிவிட்டு வந்தார். இதனால் இருவரும் மிகவும் பதறிப்போக அன்றிலிருந்து தினமும் சந்திரனே ஸ்வேதாவை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விட்டு கொண்டிருந்தார். ஸ்வேதாவும் +2வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பாஸாக அவள் சென்னையில் இருக்கும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தாள். நாட்கள் உருண்டோடியது. 10வதோடு படிப்பை நிறுத்திய ராதாவை சென்னையில் இருக்கும் தனது அண்ணன் மகனுக்கு கட்டி கொடுத்து அனுப்பினாள் அம்பிகா. ஸ்வேதா இன்ஜினியரிங் முடித்துவிட சென்னையிலேயே நல்ல பணியும் கிடைத்தது. இதற்குள் அவளுக்கு நல்ல வரன் வர திருமணத்தை முடித்துவிட ஆசைப்பட்ட சந்திரன் மாப்பிள்ளை வீட்டாரை வரவழைத்தார். அன்று ஊரே கூடி அவர்கள் வீட்டில் இருக்க மாப்பிள்ளை வீட்டார் வருவதாக தெரியவில்லை. கடைசியாக அவர்களிடமிருந்து தகவலே வந்தது. சந்திரன் ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, மாப்பிள்ளை வீட்டுல இந்த இடம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க என்றார் தரகர். ஏன், என்னாச்சு வேலு? பொண்ணை போட்டோல புடிச்சு போய் தானே நாங்க நேர்ல வரோம், அப்படியே கையோட நிச்சயமா பண்ணிடுறோன்னு மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிவிட்டாங்க. அதனால தானே நானும் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். இப்ப ஊரே கூடி ஒன்னா வந்திருக்கு. இந்த சமயத்துல அவங்க இப்படி சொன்னா எப்படிப்பா என்று பதறினார் சந்திரன். ஐயா, அவங்களுக்கு பொண்ணை பிடிக்கலையா? ஏன், எதுக்கு? அவளுக்கு என்ன அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, இல்ல நல்ல குணம்தான் இல்லையா? என் பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருக்கா, மாசம் 1 லட்சம் சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கு. ஐயா, அதெல்லாம் சரிதான், ஆனா பொண்ணுக்கு ஏற்கனவே என்று தயங்கினார் வேலு. என்ன வேலு, ஏற்கனவே என்ன? ஐயா, எல்லாரும் இருக்காங்க, நான் அந்த அசிங்கத்தை எப்படி என் வாயால சொல்றது? பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு. ஏன்னா என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்று அலறினார் சந்திரன். தேவியும் ஸ்வேதாவும் ஒன்றும் புரியாமல் மிரண்டு போய் அவரை பார்க்க, ஐயா, பொண்ணு ஏற்கனவே இங்க படிக்கும் போது யாரோ ஒரு பையன் கூட பழகுனதாகவும், அந்த பையன் ஒரு நாள் உங்க பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்டதாகவும், அதனால அவ குழந்தை உண்டாக்கிட்டதாகவும், அதை அபார்ஷன் பண்ணிட்டு நீங்க ஒன்றும் தெரியாதது போல அவளை சென்னைக்கு படிக்க அனுப்பிட்டதாகவும் யாரோ அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் என்று அவன் முடிப்பதற்குள் நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே சாய்ந்தார் சந்திரன். ஸ்வேதாவின் நிச்சயதார்த்தத்திற்கு வந்த அனைவரும் சந்திரனின் கடைசி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள அன்று தேவியும் ஸ்வேதாவும் அதிர்ந்து போகினர்.
பிறகு அந்த ஊரில் அனைவரும் ஏதேதோ பேசிக்கொள்ள இதனால் தேவி மிகவுமே நொந்து போனாள். இதற்கெல்லாம் காரணம் அம்பிகைதான் என்று ஸ்வேதாவிற்கு தெரிந்தாலும் தனது தாயிடம் அவள் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்தாலும் ஒரு சில நாட்களிலேயே தேவியின் காதிற்கு அது எட்டிவிட அன்று தேவி அம்பிகாவை அடியோடு வெறுத்தாள். இதற்கு மேல் அந்த ஊரில் இருக்க விரும்பாமல் அந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னைக்கு குடியேறினர். ஸ்வேதா வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். ஒரு வருடத்திலேயே லோன் போட்டு சொந்தமாக வீடு வாங்கினாள். தனது தாயுடன் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாள். தேவிக்கு மட்டும் தனது மகளின் திருமண பேச்சை எடுக்கும் பொழுதெல்லாம் அம்பிகாவின் நினைவுகள் வந்துவிட அப்பொழுதெல்லாம் அவள் கொதித்து போவாள். வண்டியிலிருந்து இறங்கி பரபரப்பாக உள்ளே சென்ற தனது தாயை பார்த்து கொண்டு வண்டியை வாசலில் நிறுத்திய ஸ்வேதா தானும் அமைதியாக உள்ளே சென்றாள். தலையில் கையை வைத்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்த தேவியின் அருகில் சென்று அமர்ந்தாள். அம்மா, இங்க பாருங்க, என் மேல கோவமா? ஆமாண்டி, உன் மேல கோவம்தான். உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா அந்த பாவியோட பொண்ணுக்கு தான் ரத்தம் கொடுக்க போறேன்னு என்கிட்ட சொல்லாம மறைச்சிருப்ப. அம்மா, இதோ பாருங்க, அத்தை செஞ்ச பாவத்துக்கு பாவம் அவ என்ன செய்வா? அவளும் நீங்க தூக்கி வளர்த்த பொண்ணு தானே. சொல்லுங்கம்மா, அவளுக்கு எத்தனை நாள் நீங்க உங்க கையால சாப்பாடு ஊட்டியிருப்பீங்க? ஆமாண்டி, அது உண்மைதான். ஆனா அந்த நன்றி அவங்க ஆத்தாளுக்கு இருந்திருக்கா? நம்ம மேல கொண்ட பொறாமையால ஒரே நாள்ல நம்ம வாழ்க்கையே எப்படி ஆக்கிட்டா என்று கண்ணீர் வடித்தாள். அவளை பரிதாபமாக பார்த்த ஸ்வேதா, அம்மா போகட்டும் விடுங்கம்மா, நீங்களே எனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்கீங்க, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு. ஆமாண்டி, நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆனா கூடவே ஒன்னு சொல்லி கொடுத்தேன், அது உன் மண்டையில ஏறலையா? பாத்திரம் மறந்து பிச்சையிடுன்னு சொல்லுவாங்கன்னு, அதுவும் நானே தானே சொல்லி கொடுத்தேன். அம்மா என்னம்மா, நாம இப்படி வாதாடுற நேரமா இது? பாவம்மா, அவளுக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு கீதா சொன்னா. சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத நீங்க இப்படி நடந்துக்கலாமா? ப்ளீஸ்மா, நான் போய் அவளுக்கு ரத்தம் கொடுத்துட்டு வரேம்மா, சரின்னு சொல்லுங்கம்மா என்று கெஞ்சினாள். முடியாது, முடியாது, முடியவே முடியாது. உனக்கு என் பேச்சுல கொஞ்சமாவது மரியாதை மதிப்பு இருந்தா என் பேச்சை மீறி நீ அங்க போகக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறினாள். தனது தாயின் பிடிவாதத்தை நன்கு அறிந்த ஸ்வேதா இனி எதுவும் செய்ய முடியாது என்ற முடிவுக்கு வந்தாள். சரிம்மா, நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன், ஆபீஸ்ல இருந்து போன் வந்துகிட்டே இருக்கு என்று எழுந்து கொண்டாள். கொஞ்சம் இரு, நானும் உன் கூட வரேன். ஏன்னா நீ எனக்கு தெரியாம வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு அங்க போய் அவளுக்கு ரத்தம் கொடுத்தாலும் கொடுப்ப என்று அவளும் தனது மகளுடன் கிளம்பினாள். ஆபீஸ் வந்ததும் வண்டியில் இருந்து இறங்கி கொண்ட தேவி, சரி நீ உள்ள போ, நான் கிளம்புறேன் என்றாள். சரிம்மா, பார்த்து பத்திரமா போங்க, ஆட்டோ புக் பண்றேன் என்று ஆட்டோவை புக் செய்து தனது தாயை அதில் அனுப்பிவிட்டு உள்ளே சென்றாள். அன்று முழுவதும் ஸ்வேதாவிற்கு ராதாவின் நினைவே ஓடிக்கொண்டிருந்தது.
கீதாக்கு ஃபோன் பண்ணி அவ எப்படி இருக்கான்னு கேட்கலாமா? ஐயோ பயமா இருக்கே. அவ எதுக்கு அப்படி காலையில உங்க அம்மா பிளட் கொடுக்க விடாம உன்னை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் என்றவள் குழம்பிக் கொண்டிருக்க மதியத்திற்கு மேல் அவளால் அங்கு வேலை செய்ய முடியவில்லை. ஆபீஸிற்கு அரை நாள் லீவ் போட்டு விட்டு கிளம்பி கடகடவென ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். கீதா, கீதா, அந்த பேஷண்ட் ராதா எப்படி இருக்கா? சாரிடி, நான் ஒரு முக்கியமான வேலையா ஆபீஸுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. இப்ப பிளட் கொடுக்கலான்னு தான் அப்படியே லீவ் போட்டுட்டு வந்தேன் என்று பரபரத்தாள். பி ரிலாக்ஸ், பதறாதடி, அவளுக்கு பிளட் கிடைச்சி ஆபரேஷன் முடிஞ்சிடுச்சு என்று புன்னகை செய்தாள் கீதா. அப்படியா? எப்படி கிடைச்சது? யாராவது கொடுத்தாங்களா? ஆமா, அது வேற யாரும் இல்ல, உங்க அம்மா தான் என்று சிரித்தாள். என்னடி சொல்ற என்று அதிர்ந்தாள் ஸ்வேதா. ஆமாண்டி, காலையில நீங்க போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஆன்ட்டி வந்தாங்க. உனக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு நீ ஆஃபீஸுக்கு போயிட்டேன்னு எனக்கு அதே பிளட் குரூப் தான், நானே ரத்தம் கொடுக்குறேன்னு வந்து கொடுத்தாங்க. அப்பவே ஆப்ரேஷனும் முடிஞ்சு போச்சு. ஆனா ஸ்வேதா, ஆன்ட்டி பிளட் கொடுத்துட்டு போகும்போது அந்த பேஷண்ட்டோட அம்மா அவங்க காலில் விழுந்து ஏதோ அழுதுட்டு இருந்தாங்கடி. ஆனா ஆன்ட்டி கடகடன்னு வெளியில போயிட்டாங்க. அவங்க யாரு? அவங்கள உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்றாள் கீதா. ஸ்வேதா அவளை பார்த்துவிட்டு அமைதியாக புன்னகை செய்துவிட்டு அங்கிருந்து கடகடவென வீட்டிற்கு சென்றாள். அங்கே சோஃபாவில் அமைதியாக அமர்ந்து கொண்டு தனது கணவரின் போட்டோவை பார்த்து கொண்டிருந்த தனது தாயின் அருகில் சென்று அவளை கட்டி அணைத்தாள். தனது மகளின் மனதில் அந்த தாய் அந்த நொடியை உயர்ந்து நின்றாள். இத்துடன் உயர்ந்து நின்றாள் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நெப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.